Welcome to my channel. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஆரஞ்சு ஜூஸ் செய்வது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம வந்து ஆரஞ்சு ஜூஸ் செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நல்ல பழமான ரெண்டு ஆரஞ்சு பழம், கொஞ்சம் ஐஸ் கியூப்பு, கொஞ்சம் சுகர் எடுத்துக்கிறோம். ஆரஞ்சு பழம் வந்து நல்லா பழமாக இருந்துச்சுன்னா ஜூஸ் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆரஞ்சு ஜூஸ் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது மட்டும்தான் தேவைப்படும். நல்லா பழமானதை நல்லா இப்படி நம்ம உரிச்சு எடுத்துக்கலாம். பார்த்தாலே நல்லா உங்களுக்கு தெரியும், நல்லா பழுத்த பழமா இருக்குது. அப்பதான் ஜூஸ் நல்லா இருக்கும். ஜூஸ் செய்யறதுக்கு முன்னாடி இந்த சீடுலாம் எடுத்துட்டு போட்டா கசப்பு தன்மை இருக்காது. இல்லாட்டி கொஞ்சம் ஒரு மாதிரி ஜூஸ் கசப்பா இருக்கும். அதனால இந்த அந்த உள்ள இருக்கிற அந்த விதையை எடுத்துட்டு நம்ம ஜூஸுக்கு எடுத்து போட்டுக்கலாம். நம்ம உடைச்சு வச்சிருந்த பழத்தெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இது கூட எக்ஸ்ட்ரா நம்ம ஐஸ் கியூப் சேர்க்க போறோம். நம்மளுக்கு எவ்வளவு கூலிங் வேணுமோ அதுக்கு ஏத்தாப்புல நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு இது சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவு இனிப்பு சீனி கொஞ்சமா போட்டுக்கலாம். கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதை இப்போ மிக்சியில ரொம்ப அரைக்க வேண்டாம், ஒரு ரெண்டு ரைட்டா அரைச்சா போதும். இப்போ இதை நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபைனலா நம்மளுக்கு டேஸ்டான ஆரஞ்சு ஜூஸ் கிடைச்சாச்சு. பாக்குறதுக்கே அழகா இருக்குல்ல, குடிச்சு பார்த்தாலும் டேஸ்டா இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு ஸ்பான்சர்ஷிப் வீடியோ பார்க்கலாம். இது என்னன்னா buymote E-Shopping. நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான ஸ்நாக்ஸு, மளிகை ஜாமானம் எல்லாமே இதில் கிடைக்கும். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். பிடிச்சிருந்ததுன்னா வாங்கிக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.